செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பாக்கியத்துக்கிட்ட வந்து பரணி வந்து பேசுகிறாங்க. அம்மா, அப்பாவும் அத்தையும் எப்போதும் வரக்கூடாதுமா, அதுக்கேற்ற மாதிரி நீ திட்டம் போட்டுக்க அப்படின்னு சொன்னோன்னே இதை வந்து கேட்டுட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். சரி நான் பார்த்துக்கிறேன், நம்ம என்ன வரக்கூடாதுங்கிறான், அப்போனா நம்ம வந்தால் அவங்களுக்கு சாதகமாக அமையாது போல், நம்ம போனால் கரெக்டாக இருக்கும்னு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியனும் எதுக்காக இப்படி சொல்கிறாங்க, சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. சரியா நான் இப்போ என்ன சொன்னனோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்னென்ன சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் கட்டாயமாக வரணும், அதுக்காக ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இப்படி சொன்னோம், இப்படி சொன்னால் தானே அவங்க வந்து மொதல் ஆளாக அங்கே வந்து நிற்பாங்க, அதுக்கப்புறம் தான் என்னோடய ஆட்டமே ஆரம்பம். சரி எப்படி சொன்னாலும் என் புருஷனை வர சொன்னால் கண்டிப்பாக வரமாட்டாப்புல, ஆனால் நீ ஆப்போசிட்டாக சொல்லியிருக்கனால கண்டிப்பாக வந்து வருவாப்புல. சவுந்தரபாண்டியை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மொதல் ஆளாக வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும். இன்றைக்கி முக்கியமான கேஸ் இருக்குது, நம்ம சண்முகத்துக்கு ஆதரவாக வந்து நின்னே ஆகணும், வா போகலான்னொன்னே. எதுக்கு மாமா உங்களுக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாமல் அங்கே போய் அண்ணனுக்கு இடையூறுலாம் பண்ணாதீங்க, நீங்கள் வந்தீங்கன்னா வைஜெயந்தி அப்புறம் ஏதாவது வந்து யோசிப்பாங்க, நீங்கள் யோசிக்கிற ஐடியாலாம் பார்த்தா எங்கள் அண்ணனுக்கு தான் சிரமமாக இருக்கும்னு எசுக்கி போகக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நீ சொன்னால் நான் கேட்கணுமா, வாடா இதுக்குன்னே கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. இந்த தகவலை பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்கள தடுக்கிற மாதிரி தடுத்தேன், அவங்க கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் உனக்கு தகவல் சொல்கிறேன்னு சொன்னோன்னே சரி நாங்கள் இங்கே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்முகம் வந்து கோட்லாம் போட்டுட்டு மாதம் வந்து போகிறாங்க. வைஜெயந்தி வந்து சிரிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இவனால் பேசக்கூட தெரியாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து ஜெயிச்சிருவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மேடம் நிச்சயம் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மேடம், அவன் பாட்டமாயிடுவான், நல்ல வேளை நீங்கள் வரமாட்டீங்களோன்னு நினச்சேன், என் விஷயம் தானே நடக்குதுன்னு நீங்கள் கைவிட்டுருவீங்கன்னு நினச்சேன், அப்படியெல்லாம் விட மாட்டோம் மேடம், உங்களுக்கும் அவனுக்கும் பொதுவானது யார், நான் மட்டும்தானே, நான் வராட்டா எப்படி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்முகத்தை கவுத்துருவோம். இன்னைக்கு கூட்டத்தில் ஏகப்பட்ட பேரை வந்து அப்பப்போ வந்து சிரிக்க சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் அவன் பாட்டமாயிடுவான், அதுக்கப்புறம் அவனால் பேசக்கூட முடியாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறப்ப சண்முகம் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன மாமனாரே நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, நான் உங்களை எதிரே பார்க்கல, என்ன காற்று இந்த பக்கம் வீசுதோ, ஓ வில்லன்களும் வில்லன்களும் சேர்ந்து சண்முகத்தை ஏமாற்றணும்னு பார்க்குறீங்களா, அச்சச்சோ என்னடா நான் வந்தால் நீ பாட்டப்படுவதானடா. ஆமாம் ஆமாம் மாமனாரே, இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு சௌரியம் இல்லாமல் தான் இருக்கும், சரி நீங்கள் வேறு வந்துட்டீங்க, சரி பார்ப்போம் உள்ளே என்ன என்ன நடக்குதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டி கூட. இப்போ நீ அடுத்தது என்ன வந்து செயல்பாடு வச்சுருக்க, நான் கேட்ட எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முத்துப்பாண்டிகிட்ட பேசிட்டு அப்படியே உள்ளே வந்து உட்காடுறாங்க.
நளினி அம்மா வந்து வராங்க. வந்த உடனே சிவனாண்டியை பார்த்து என்னென்ன பேசணுமோ அதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க. அவர் சிரிக்கிறாரு. ஏன்பா நீ வந்து ஏன் முன்னாடி வந்து பேசக்கூடாதுப்பா, அங்கே வந்து பேசணும். மொதல் வாட்டி வந்திருக்கோம்ல, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரிலன்னு சொன்னோன்னே, அதுக்கு தான் மேடம் நான் அப்பயே சந்தர்ப்பம்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன். சரி பரவாயில்ல சொல்லுங்கன்னொன்னே, நான் இது மாதிரி சவுந்தரபாண்டியனை விசாரிக்கணுங்கிற மாதிரி அனுமதி கேட்கலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பேசுகிறதே சரியில்லையே, இவன்லாம் யாரை கூப்பிட்டு வச்சு எப்படி விசாரிக்க போகிறான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்பன்னு பார்த்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்பாவை தான் மொதல் ஆளாக கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்கன்னு நம்ம பரணிக்கு நல்லாவே தெரியும். போங்கப்பா, உங்களுக்கு நாங்கள் ஆப்பு வைக்க தானே கூப்பிட்டோங்கிற மாதிரி பரணி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, திரு சவுந்தரபாண்டி அவர்களை நான் இப்பொழுது விசாரிக்கணுங்கிற மாதிரி கேட்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பட்டமாயிட்டாங்க. அவன் எதுக்கு என்ன வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணுங்கிறா, நான் கண்டிப்பாக இப்படி தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேனே. அப்பா நீங்கள் என்ன சொன்னால் வருவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தானே நாங்கள் சொன்னோம். அப்போனா நான் ஒட்டு கேட்குற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிச்சா? தெரிஞ்சிச்சுப்பா. இப்போதைக்கு அடம் பிடிக்காமல் அங்கே போகிறீங்களா? இங்கே நீங்கள் வந்துட்டீங்க, கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும், வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழி இல்லை, போங்க. சண்முகம் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, என்ன மேடம் என்ன இப்படி கோர்த்து விட்டுட்டான் தெரியலையே, அவன் இது மாதிரி சொல்லியிருந்தான்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவன் ஆப்போசிட்டாக தானே உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவான், சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்பான்னு பார்த்து சவுந்தரபாண்டி சவுந்தரபாண்டின்னு மூணு வாட்டி கூப்பிட்டுட்டாங்க. நீங்கள் இப்போ போகலன்னா உங்களையும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, இதெல்லாம் தேவையா, அது வேற வைப்பாங்களா? ஆமாம் சவுந்தரபாண்டி, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களே அவனுக்கு கேட்ட மாதிரி பயந்தா எப்படி சமாளிச்சிடலாம் போங்கன்னு சொன்னோன்னே, நீங்கள் தான் சவுந்தரபாண்டியா? ஏன் என்னை முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? என் ஊருக்கே நான் தான் சவுந்தரபாண்டின்னு தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன கலாட்டா பண்ணணும்னு பேசுறியா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம நளினி அம்மா கடுப்பாயிட்டாங்க. இங்கெல்லாம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, கேட்டால் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும். ஆமாம் நான் தான் சவுந்தரபாண்டி, இவனோட மாமனாரே நான் தான், அதெல்லாம் இங்கே கேட்டாங்களா, கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கங்கிற மாதிரி ப்ராப்பராக வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு விருமனை தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, விருமன்னா வேற யாரும் இல்லை, வைஜெயந்தியோட வீட்டுக்காரர், அவரை தெரியுமா தெரியாதாங்கிற மாதிரி தான் கேள்வி ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல எனக்கு தெரியாதுங்க, கண்டவங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா, இவர் தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு, இவருக்கும் விருமனுக்கும் பழக்கம் இருக்குன்னு என்கிட்ட ஆதாரமே இருக்குன்னு சொல்லிட்டு பத்திரிக்கையில் ரெண்டு பேரை பற்றியும் பெருமிதமாக வந்து வந்திருக்கு. எனக்கு விருமனை நல்லா தெரியும், அவரை போல் ஒரு நேர்மையான அதிகாரியை பார்க்கவே முடியாதுன்னு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரியவே தெரியாதுங்கிறீங்க மேடம், அந்த பேப்பர் எப்போ வந்துச்சு டேட்டை பாருங்கன்னு சொன்னோன்னே ஒரு பத்து வருஷம் முன்னாடி போட்டிருக்கு. நேத்தி நடந்ததே வயசாகுது மேடம், தெரியாது. நீங்கள் ஃபோட்டோவை காட்டி கேட்டாலே கொஞ்சம் சந்தேகம்தான். அப்படி இருக்கும்போது பேரை வச்சு என்னால் எப்படி ஒருத்தரை தெரியுமா தெரியாதான்னு கேட்டால் என்னால் யூகிக்கவே முடியாது. யோசிச்சு பார்த்தா ஒரு வேளை அவரை பார்த்துருக்கலாம், அவரை பார்த்தே பல வருஷத்துக்கு மேலே ஆகுது, எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இது ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தானே, வயசாகும்போது நமக்கு மறதி வரதானே செய்யுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி சண்முகம் அடுத்த கேள்வி இருந்தால் கேளுங்கிற மாதிரி நம்ம நளினி அம்மா வந்து கேட்குறாங்க.
அவர் எதுக்காக எங்கள் ஊருக்கு வந்தார், என்னென்னலாம் பண்ணியிருக்காருங்கிற விஷயம்லாம் இவங்களுக்கு சவுந்தரபாண்டிக்கு நல்லாவே தெரியும். அதை கேட்க தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள், அவருக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இல்லாட்டி அதையும் நான் ஆதாரம் பூர்வமாக வந்து நிரூபிப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே சவுந்தரபாண்டிக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக புரியலை. பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. ஐயையோ, பெரும் பையன் என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு மறக்கிறான், இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராதேங்கிற மாதிரி அவர் வந்து யோசிக்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன சம்மந்தம் இருக்குன்னு நீங்களாக சொல்லிட்டீங்கன்னா இப்போ வசதியாக இருக்கும். சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி நம்ம விருமன் வந்து சவுந்தரபாண்டிக்கு நல்லாவே பழக்கம். இவர் எப்படி கோடீஸ்வரர் ஆனார்னு எனக்கு நல்லாவே தெரியும். சம்மந்தம் இல்லாத கேள்வியை வந்து கேட்குறாங்க. அறிவழகனுக்கும் விருமனுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரில, விருமனுக்கும் சவுந்தரபாண்டிக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு சுத்தமாக தெரியல. இவங்க எல்லாம் அந்த காலத்து மனுஷங்க, எதுக்கு தேவையில்லாமல் நபர்கள்லாம் கேட்டு கேஸை சுத்த விட்றாருன்னு புரியலங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ நான் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி கோர்வையாக வந்து பேசுகிறேன். ஒரு முடிச்ச அவுத்தாதான் இன்னொரு விஷயம் தெரிய வரும். அந்த விஷயத்துக்கும் இப்போ இன்னொருத்தவங்களுக்கு சம்மந்தம் இருக்குது. அந்த இன்னொருத்தவங்களுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிற விஷயத்துக்கும் ஏன் மாப்பிள்ளைக்கு சம்மந்தம் இருக்குது. இதெல்லாம் கோர்வையாக வரப்போ ஆரம்பத்தில் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னே தெரியாமல் இருக்கும். போக போக நான் பேசும்போது தான் அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். அவர் தான் சொல்கிறாருல, கொஞ்சம் அமைதியாக இருங்க சிவனாண்டின்னு சொன்னோன்னே சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் வரல, இப்போ தான் வெறுமனே எனக்கு ஞாபகம் வருது. அப்படி இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆல்ரெடி விருமனை போயிட்டார். எதனால் போயிட்டாருங்கிற விஷயம் இந்த பேப்பரில் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது சாமி கும்பிட்ற இடத்துக்கு போயிட்டு ஏதோ ஒரு இதை வந்து எடுத்திருக்காங்க, காஸ்ட்லியான பொருளை. உடனே அந்த விஷயத்துக்காக தான் நாங்கள் எல்லாரும் தட்டி கேட்க போனப்போ தான் இப்படியெல்லாம் நடந்துச்சு. சரி, அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பேப்பர்லேயும் எழுதியிருக்காங்க. சொல்லுங்கள், அதுக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன மிஸ்டர் சண்முகம் சம்மந்தம் இருக்குது? சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறதே இவருக்கு வேலையாக போச்சு. சொல்லுங்கள், அதான் அவங்க கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து சொல்லும்போது சம்மந்தம் இருக்குது, அதுக்கும் என் மாமனாருக்கும் சம்மந்தம் இருக்குது. வெறுமனும் என் மாமனாரும் சேர்ந்து தான் அந்த விலை உயர்ந்த பொருளை வந்து எடுக்கணும்னு சொன்னாங்க. விருமன் மாட்டிக்கிட்டாங்க, என் மாமனார் மாட்டலை, அப்படி தானே அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியை வந்து கைது பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் சூப்பராக வந்து வாதாடுறாங்கன்னே சொல்லலாம். இப்போ விருமன் யார்? வைஜெயந்தியோட கணவர். முதல்ல இது எல்லாத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அடுத்தடுத்து சம்மந்தம் படுதா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். வெயிட் பண்ணி பா.